இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சனி பெயர்ச்சி விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சனீஸ்வர பகவான் தனி சன்னதியில் அருள்பாலித்து வருகிறார். நவகிரக ஸ்தலங்களில் சனி பகவான் ஸ்தலமாக உள்ள இக்கோவிலில் இரண்டரை ஆண்டிற்கு ஒருமுறை நடைபெறும் சனி பெயர்ச்சி விழா பிரசித்தி பெற்றது. டிசம்பர் இருபதாம் தேதி ஐந்து இருபது மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம் பெயர்ந்தார். இதனையொட்டி திருநள்ளாறு சனீஸ்வரர் பகவான் கோவிலில் டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை நான்கு மணி முதல் சனி பகவானுக்கு பால், மஞ்சள், சந்தனம், பன்னீர், நல்லெண்ணெய், பழங்கள் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. சனீஸ்வரர் வெள்ளி கவச அலங்காரத்தில் அருள் பாலித்தார். மாலை ஐந்து இருபது மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ந்ததை தொடர்ந்து சுவாமி தங்க கவச அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. உற்சவர் வசந்த மண்டபத்தில் தங்க காக வாகனத்தில் எழுந்தருளினார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். முன்னதாக மாணிக்க வாசகர் புறப்பாடு நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள், அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் சிவா, கட்டளை விசாரணை கந்தசாமி தம்பிரான், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சனீஸ்வர பகவானை தரிசிக்க டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இரவு முதல் பக்தர்கள் பனிப்பொழிவிலும் குவிந்தனர். பரிகாரம் வேண்டி பக்தர்கள் நலன்குளத்தில் நீராடிய பின்னர் களி தீர்த்த விநாயகரை தரிசனம் செய்து சிதறு தேங்காய் உடைத்து சனீஸ்வரரை வணங்கினர். தொடர்ந்து சனி பெயர்ச்சி விழாவின் போது இக்கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். ஆனால் இந்த ஆண்டு புயல், கனமழை உள்ளிட்ட இயற்கை சீற்றங்களினால் பக்தர்கள் வருகை குறைவாக காணப்பட்டது. தர்ம தரிசனம் மற்றும் கட்டளை தரிசன வளாகங்கள் வெறிச்சோடியதால் பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்தனர்.
போய் சாமி கும்பிட்டது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிட்டோம். இன்னைக்கு மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் பேரில், மரியாதைக்குரிய பிரதம அமைச்சர் பேரில், எல்லார் பேர்லேயும் இங்கே அர்ச்சனை பண்ணோம். நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். மழை வெள்ளத்தினால இப்போ எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். இனிமேலும் இதை மாதிரி பாதிப்பு வராமல் இயற்கை நம்ம பாதுகாக்கணும், நோய் வராமல் இயற்கை நம்ம பாதுகாக்கணும். அதான் வேண்டுதலாக இருக்குது. எல்லாரும் நல்லா இங்கே வர மக்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், உணவு, தண்ணீர் எல்லாம் கலெக்டர் நல்லா ஏற்பாடு செய்திருக்கிறாரு. அதனால் அவரையும் நான் பாராட்டுகிறேன்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.